Students, welcome back to Learning Journey. ஆக்சுவலாக இப்போது தோனி அவங்க வந்துட்டு பிரபலமாக இருக்காங்க கிரிக்கெட்டில். ஆக்சுவலாக அவங்க ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட்டு இல்லைன்னா ஒரு வார்த்தை சொன்னால் கூட பல மில்லியனுக்கு நிறைய வியூஸ் போகும். அது எதனால் அப்படின்னா, முதல்ல பேசிக், அதாவது பேசிக்னால் அடிப்படையில் அவங்க நல்லா விளையாண்டு, நல்லா திறம்பட விளையாண்டு, அவருடைய ஹார்ட் ஒர்க் இதெல்லாமே காமிச்சிருக்காங்க. அதனால் மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் அவர் ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் கூட பல மில்லியனுக்கு போகிற அளவுக்கு ஒர்த்து இருக்கும் இல்லையா? நம்ம நினைக்கலாம், அவர் ஒரு வார்த்தை சொன்னதுக்கே பல மில்லியன் போகும், ஆனால் நம்ம ஒரு பல மில்லியன் நம்ம சொல்லியும் ஒரு வியூஸும் போகலையேன்னு கூட நினைக்கலாம். ஆனால் அது எதனால் அப்படின்னா, நம்ம அடிப்படையில் நல்ல முயற்சியோட, நேர்மையோட, நல்ல ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பு இதெல்லாமே காமிச்சு நம்ம நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கில் சிறு சிறு வெற்றிகளெல்லாம் காமிச்சு பெரிய வெற்றி ஆகிறப்ப எல்லாமே சுலபமாயிரும். எப்படி நம்ம வந்துட்டு இந்த ரோட்வேஸ்ன்னு சொல்லுவாங்க, பஸ்ஸு, காரு, ஆட்டோ எல்லாமே வரும். நிறைய கசகசன்னு இருக்கும், பார்த்து ஓட்டணும். இன்னும் கொஞ்சம் அது மேலே போனோம்னா ஏரோப்ளேன். அதில் பல விதமான கஷ்டங்கள் இருக்கலாம். பட் இந்த அளவுக்கு என்னாக அவசியம் இல்லை, ரொம்ப டிஸ்டர்பன்ஸுன்னு சொல்ல முடியாது. பல அதர் மற்ற டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த புகை மண்டலங்கள், மழை, அப்புறம் அந்த இதெல்லாமே பறவைகள் இதெல்லாம் வரும், எது வேணால் இருக்கும். பட் இந்த அளவுக்கு இருக்காது இல்லையா? ஸோ நம்ம வந்து அஸ்திவாரம்னு சொல்கிறோம்னா, இப்போ வீடு வந்துட்டு அஸ்திவாரம், பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இவர் வடிவேலு சார் சொல்கிற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் அப்படி சொல்லலை. பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும், அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான் அந்த பில்டிங் வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக பல வருஷத்துக்கு நல்லா இருக்கும். பல பேர் அதை நம்பிக்கையாக வாங்குவாங்க. அது யார் பில்டர்ஸு, அது யார் இன்ஜினியரு, அவங்கள தான் அவங்க எல்லா மக்களும் வீடு கட்டணுன்னா போய் அப்ரோச் பண்ணுவாங்க, நாடுவாங்க. ஆனால் அதுவே வந்துட்டு பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குங்கிற கதையாக ஒரு வீடு, பெரிய அப்பார்ட்மெண்ட் இது மாதிரிலாம் சிலதெல்லாம் கட்டி அது அப்படியே பேஸ்மெண்ட் சிலது களிமண் மண்ணாக இருக்கலாம், அந்த கட்டின கட்டிடங்கள் வந்து களிமண்ணில் கட்டியிருக்கலாம். இல்லை சில பல காரணங்கள் அந்த ஆற்று படுகை ஆறுக்கு பக்கத்தில் வந்துட்டு கட்டியிருக்கலாம், அதனுடைய வீக்னஸ் வந்தனால தட தடன்னு விழுந்திருக்கலாம். ஸோ அது வந்துட்டு நான் இப்போ வந்து சொல்லலை. என்ன நான் சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி வீக்னஸ் எதனாலன்னா, முதலே நம்மளுடைய வீக்னஸ் இதெல்லாம் சொல்கிறப்ப என்ன தான் நம்ம பெரிய ஆள் ஆகிறப்ப யாருக்கும் அந்த நம்பிக்கை வர்றது பெரிய விஷயமா இருக்கும், பயந்துக்குவாங்க இல்லையா? ஸோ எப்போவுமே நல்ல விதமாக ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நம்ம ஒவ்வொரு நிமிஷத்தையும் அந்த சின்ன விஷயமாக இருந்தாலும் நல்ல நேர்மையோடு பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் பெரிய லெவலுக்கு வருவோம். ஓகேயா?